ஹலோ காய்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ZEDPAYல ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரீசார்ஜ், அப்புறம் சன் டேரக்ட், அப்புறம் வந்து எப்படி வந்து பண்ணுறது. ஸோ அது பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து மணி எப்படி இந்த ஆப்புக்குள்ளே ஜெட் ஆப்புக்குள்ளே கொண்டு வரதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 போனஸ் வந்திருக்கும். அது எல்லாமே கூட உங்களுக்கே தான் வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போதோ இல்லை உங்கள் டேரக்டில் ஒருத்தர் மெம்பர்ஷிப் ஆகும்போது உங்களுக்கே ஒரு ஒரு ரூபா வந்து உங்களுக்கே ரிட்டர்ன்ஸ் வரும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போனஸ் வேலட் பக்கத்தில் ஃபண்ட் வேலெட்டுன்னு இருக்குது பாருங்கள். 151 ரூபா .7 பைசா எனக்கு வந்து இருக்குது அங்கே. சரிங்களா? இப்போ வந்து உள்ளே வந்து நான் அமௌண்ட் கொண்டு வர போகிறேன். ஒருத்தருக்கு வந்து மெம்பர்ஷிப் பண்ணணும், அதனால் 1200 ரூபா வந்து நான் உள்ளே கொண்டு வர போகிறேன். சரிங்களா? அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். பொறுமையாக பாருங்கள். உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட் ஃபண்டுன்னு இருக்குது பாருங்கள். மேலே ஃபஸ்ட்டு ஆப்ஷனை ஆட் ஃபண்டுன்னு அதை டச் பண்ணிங்க அப்படின்னா இப்படி ஒரு பேஜ் வந்து ஷோ ஆகும். சரிங்களா? இதில் மினிமம் வந்து 500 செலக்ட் பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து உள்ளே வந்து இப்போ பாருங்க 2000 ரூபாய் தான் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணால் செலக்ட் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? உள்ள அமௌண்ட்டு நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் 8,000 ரூபாய் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறீங்க. ஒன் டைம் எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் மெம்பர்ஷிப்லாம் உங்கள் டீம் பண்ணிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அப்படியும் பண்ணலாம். சரிங்களா? ஒரு ஒரு டைமும் நீங்கள் 2000 ரூபாய் 2000 ரூபாய் அப்ளை பண்ணி தான் நீங்கள் உள்ள அமௌண்ட் கொண்டு வர முடியும். உங்களுக்கு லிமிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபாய் 2000 ரூபாய் வேணும்னா அது நீங்கள் எவ்வளோ வேணுமோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1200 ரூபாய் நான் உள்ளே கொண்டு வரேன். 1200 ரூபாய் செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ செலக்ட் பண்ணிவிட்டு வந்து பே நவுன்னு கொடுக்குறேன். பே நவுன் கொடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து I agree to term and condition இருக்குது பாருங்கள். அந்த டிக் பாக்ஸை செலக்ட் பண்ணிக்கிட்டு இப்படி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இது ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா குரோமுக்கு போகும். சரிங்களா? பயப்பட தேவையில்ல, குரோமுக்கு போகும், கம்பெனியோட கேட்வே போகும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஷோ ஆகுது பாருங்கள். இப்போ என்னோட நேம் வந்து இங்கே பாருங்கள், மொபைல் நம்பர் வித் என்னோட நேம் வந்து காட்டுது பாருங்கள். பஜார் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட்னு வந்து காமிக்குது. நம்ம எவ்வளோ செலக்ட் பண்ணோம் ஐடி அப்படின்னு அமௌண்ட்டு வந்து காமிக்குது பாருங்கள், 1200 ரூபாய் மேலே. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து செலக்ட் பேமெண்ட் மெத்தடில் வந்து 5 ஆப்ஷன் காட்டுது. இந்த 5 ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா debit, UPI, credit card, debit, அவர் நெட் பேங்கிங் இதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம். ஏன்னா கம்பெனி வந்து இந்த ஆப்ஷன் எதுவும் யூஸ் பண்ண சொல்லலை. அது கேர்ஃபுல்லாக நீங்கள் இதுக்கு வந்து சொல்லுங்கள். எந்த ஆப்ஷனும் செலக்ட் பண்ண வேணாம். இந்த கடைசியாக வந்து ஸ்கேன் கியூஆர்னு இருக்குது பாருங்கள், அதை தான் செலக்ட் பண்ணணும். ஏன்னா கம்பெனியுமே அதுதான் சொல்லியிருக்கு. சரிங்களா? இந்த ஸ்கேன் கியூஆர் இந்த கடைசி ஆப்ஷனு டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். இந்த பேஜை வந்து என்ன பண்ணுறீங்க, இப்படி ஸ்க்ரீன்ஷாட்டு இப்படி இப்படி எடுத்துங்க. சரிங்களா? இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. மேலே டைமிங் போயிட்டு பாருங்க. இந்த ப்ராசஸ் முடிக்குது, 5 நிமிஷத்தில் முடிக்கணும். இந்த ப்ராசஸ் வந்து தயவுசெய்து கால் வந்தாலுமே சரி, எந்த ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜ் எது வந்தாலுமே சரி, எதுவுமே நீங்கள் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. இந்த 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த பேமெண்ட் வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கேனரு, இதன் மூலியமாக தான் நம்ம பேமெண்ட் உள்ளே கொண்டு வர போகிறோம். அந்த இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து ஃபோன் கால் வந்தாலும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? நான் அதுக்கு தான் சொல்கிறேன் நம்ம. ஓகே, இப்போ நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஆப்பில் வேணாலும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஜிபே, ஃபோன்பே இதெல்லாம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்பே ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபோன்பே ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இல்லையா, அது இதில் அப்லோட் பண்ணி பேமெண்ட் வந்து ஆப்பில் உள்ள ஜெட் ஆப்புக்குள்ளே கொண்டு வர போகிறோம். சரிங்களா? அதுதான் ப்ராசஸ். இப்போ இங்கே வந்து ஸ்கேனர் இருக்குது பாருங்கள். அந்த ஸ்கேனர் வந்து நான் டச் பண்ணுறேன். ஸ்கேனர் டச் பண்ணேன் அப்படின்னா இப்போ வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இமேஜ் மாதிரி காட்டுது பாருங்கள், கேலரி மாதிரி. அந்த ஆப்ஷன் நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா நம்ம கேலரிக்கு போகும். சரிங்களா? இப்போ லாஸ்ட்டாக எடுத்து ஸ்க்ரீன்ஷாட்டு இப்போ அமௌண்ட்டை வந்து செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து ப்ராசஸ்டு டு பேன்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்துடும். சரிங்களா? இப்போ நம்ம அதுவுமே பார்க்கலாம். இப்போ ப்ராசஸ் கொடுத்துட்டேன். இப்போ அமௌண்ட் செலக்ட் பண்ண சொல்லுது. பே நவ நம்ம வந்து கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆகிடுச்சு. அங்கே பாருங்கள், ZBazzarsolution private limited 1200 ரூபாய் நம்ம பேமெண்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அப்படியே அமுத்திட்டு நான் வந்து செட் ஆப்புக்குள்ளே போகிறேன். இப்போ பாருங்கள் கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆல்ரெடி 151 ரூபா .7 பைசா இதில் இருக்குது. சரிங்களா? இப்போ 1200 ரூபாய் உள்ளே கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1200 ரூபாயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி வரல அப்படின்னா பேஜை வந்து இப்படி ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள். இப்படி இழுத்து இப்படி விட்டீங்க அப்படின்னா அங்கே பாருங்கள், இப்போ 1051 ரூபா, சாரி 151 ரூபா இருந்ததில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1351 ரூபா இப்போ மாறிச்சு. இப்போ 1200 ரூபா உள்ளே கொண்டு வந்துட்டோம். சரிங்களா? இப்படி கொண்டு வந்ததுக்கு அப்புறமாட்டு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ், டிடிஹெச் இதெல்லாமே பண்ணி அப்புறம் மெம்பர்ஷிப் டீம் மெம்பருக்கும் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், எனக்கு காலையிலே வந்து பாருங்கள் டைம் வந்து 8:43, காலையிலே 36 ரூபா 43 47 பைசா எனக்கு வந்திருக்கு. சரிங்களா? நான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஒருத்தர் கொடுத்தோம், நம்ம அவர் மூலிமா நம்மளுக்கு வருது. சரிங்களா? அதனால் கரெக்டாக இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் உங்கள் டீம் மெம்பரும் கரெக்டாக புரிஞ்சுட்டு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.